ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆராதனை விழா புஷ்பாஞ்சலி, பாகவத பஜனை, உஞ்சவிருத்தி, ஆச்சாரியார் ஆசிர்வாத நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் சித்தியடைந்து முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அவரது ஆராதனை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி மயிலாடுதுறையில் ராகவேந்திர ஆராதனை கமிட்டி சார்பில் ராகவேந்திரா சுவாமிகள் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவில் சுவாமி படத்திற்கு சிறப்பு ஆராதனைகள் செய்யப்பட்டது. பாகவத பஜனை, பாகவத நாட்டிய நிகழ்ச்சி, சுவாமி ராகவேந்திரர் படத்திற்கு புஷ்பாஞ்சலி, கர்நாடக இசை பஜனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இறுதியாக இருபத்தைந்து வகையான பலகாரங்களை கொண்டு சிறப்பு நெய்வேத்தியம் செய்யப்பட்டு படத்திற்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று தரிசனம் செய்தனர். ஞானகுரு பாகவதரின் பாகவத பஜனை மற்றும் உஞ்சவிருத்தி, ஆச்சாரியார் ஆசிர்வாதம் ஆகியவை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தாதாபுரம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தாதாபுரம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று இரண்டாம் கால பூஜைகள், கோ பூஜை, அஷ்டதிரவிய ஹோமம், விசேஷ மூலிகை ஹோமங்கள், பிரம்மசுத்தி, ரக்ஷாபந்தனன், நாடி சந்தானம், மகா தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஏழு மணிக்கு கடம் புறப்பட்டு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட முனீஸ்வரனுக்கு மகா தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை முதன்மை செயலாளர் மற்றும் ஆணையர் பிரகாஷ் ஐ ஏ எஸ் மற்றும் அவர் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முனீஸ்வரன் ஆலய குலதெய்வக்காரர்கள் மற்றும் தாதாபுரம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். இதில் திரளான தாதாபுரம் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மோகனூர் ராகவேந்திரர் ஆலயத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ராகவேந்திரர் ஆராதனை இரண்டாம் நாளை முன்னிட்டு சிறப்பு யாகம், புஷ்ப அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மட ஆலயத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆராதனையை முன்னிட்டு பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி இரண்டு நாள் நிகழ்வாக காலை சிறப்பு யாகம், பின் புஷ்ப அலங்காரம், மலர்கள், துளசி கொண்ட அர்ச்சனையும், பின் பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகா மங்கள ஆரத்தி, மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் மாலை அர்ச்சனை செய்யப்பட்டு பல வகையான தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி ஆராதனையை முன்னிட்டு இன்று காலை ஆறு மணிக்கு துவங்கி மாலை ஆறு மணி வரை பல்வேறு நிகழ்வுகள் மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழன் அன்று சிறப்பு அபிஷேக ஆராதனையும் தினமும் பக்தி இன்னிசை நிகழ்வும் நடைபெற உள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு ராகவேந்திரர் அருட்பாத்திரமாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
நாமக்கல்லை அடுத்த பொத்தானூர் சிவ ஆலயத்தில் திருவாசகம் முற்றோதல் நிகழ்வு. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பொத்தானூர் பசுபதீஸ்வரர் உடனுரை ஸ்ரீ பகுளமுகி அம்மன் ஆலய கும்பாபிஷேகம் வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெறுவதை முன்னிட்டு இன்று திருவாசக முற்றோதல் என்னும் ஞான வேள்வி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பரமத்தி வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சிவனடியார்கள் திரளாக கலந்து கொண்டு திருவாசக முற்றோதல் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை பகுளாமுகி அம்மன் ஆலய நிர்வாகிகள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். காஞ்சிபுரம் அன்னை ரேணுகாம்பாள் சாந்த ஸ்வரூபிணி அலங்காரத்தில் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் செங்குந்தர் பூவரசன் தோப்பு பகுதியில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு அன்னை ரேணுகாம்பாள் ஆலயத்தில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆடி பெருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அம்பாளுக்கு அனுதினமும் பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இதில் அனுதினமும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் விழாவின் கடைசி நாள் சாந்த ஸ்வரூபிணி அலங்காரத்தில் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு நாதஸ்வர மேளதாளங்களுடன் தூப தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் பாஞ்சாலி சபதம், கட்டை குத்து நாடகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். நேற்றைய விழா உபயத்தினை பெரிய கரும்பூர் ஹரிதாஸ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். இவர்களுக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மலர் மாலைகள் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சக்தி கமலாம்பாள், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்று சென்றனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
திருநெல்வேலி ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை விழா ஏராளமான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடம் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தில் அலங்கார கிருஷ்ணர், ஆஞ்சநேயர், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் என மிருத்திகா பிருந்தாவனம் அமைந்துள்ளது. பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த மடமானது மந்திராலய மடாலய பீடாதிபதிகளான ஸ்ரீ சுயுந்திர தீர்த்தரின் அருளாசியுடன் தற்போதைய மடத்தின் பீடாதிபதிகளான ஸ்ரீ புசுபுத்தேந்திர தீர்த்த சுவாமிகளின் அனுக்கையின்படி கடந்த மூன்று தினங்கள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஆராதனை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதன்படி நேற்று பூர்வாராதனை ஆரம்பிக்கப்பட்டது. இன்று மத்தியாராதனை நடைபெற்றது. மத்தியாராதனையில் இன்று காலையில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் பிருந்தாவனத்துக்கும் பால், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் மற்றும் கும்பம் வைத்து திருமஞ்சனம் நடைபெற்றது. பிருந்தாவனத்தை வெள்ளி கவசம் மற்றும் வாசனை பூக்களால் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஸ்வர்ண புஷ்பத்தாலும் பூக்களாலும் அர்ச்சனை செய்யப்பட்டது. அனிருத்தா, பிரத்யும்னா, சங்கரண, வாசுதேவ, நாராயணா என பரமாத்மாவின் ஐந்து ரூபங்களாக ஆவாகனம் செய்து மரியாதை செய்யப்பட்டு மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்களால் ஹரிவாயு ஸ்துதி, ஸ்ரீ ராகவேந்திர சோஸ்திரம், மத்மநாம தசரத கீர்த்தனைகள், ஹரிகதாம் சச்சாரம் என பாடல்கள் பாடப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இந்த ஆராதனை விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் பிருந்தாவனத்தை வணங்கி அருள் பெற்று சென்றனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த ஆயக்காரன்புலம் கிராமத்தில் அமைந்துள்ள அந்தாளி மாரியம்மன் கோவில் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வண்ண மலர்களால் சுவாமி அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. திருவிழாவில் குதிரையாட்டம், காவடி ஆட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் மாரியம்மன் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு தோளில் சுமந்தவாறு வீதி உலா வந்து மஞ்சள் விளையாட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கருங்குழி ராகவேந்திர பிருந்தாவனத்தில் ஸ்ரீ ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆராதனை விழா, கருங்குழி பிருந்தாவனத்தின் முப்பதாம் ஆண்டு விழா மற்றும் தவயோகி ரகோத்தமா சுவாமிகளின் பதினோராவது ஆண்டு யோக பிரவேச விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவையொட்டி காலை ஆறு மணிக்கு பிருந்தாவன சித்தர் ரகோத்தமா இருந்த தனி அறையில் திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். விழாவில் கோபூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி நரசிம்மர் ஹோமம், ஆஞ்சநேயர் ஹோமம், ராகவேந்திர சுவாமிகளின் மூலமந்திர ஹோமம் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவுகளும் ஆன்மீக பக்தி இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. பகல் பனிரெண்டு மணிக்கு கருங்குழி பிருந்தாவன சித்தர் யோகி ரகோத்தமா ராகவேந்திர சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காண்பித்தார். இந்த விழாவில் புதுச்சேரி சட்டமன்ற சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், முன்னாள் போலீஸ் டிஜிபி பாலச்சந்திரன், திரைப்பட நகைச்சுவை நடிகர் செந்தில், பெரிய வெளிக்காடு வெக்காளியம்மன் ஆலய நிறுவனர் சுந்தரவரதன், அரியந்தாங்கல் விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலய ஸ்தாபகர் மணிபாலன் சுவாமிகள், முன்னூர் அங்காளம்மன் ஆலய நிறுவனர் நவீன் சுவாமிகள், கூடுவாஞ்சேரியைச் சேர்ந்த தொழிலதிபர் தனலட்சுமி ராஜசேகர் சமூகத்தினர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர்.
அதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பில் விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி ரகோத்தமா அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் ஏழுமலை தாசன், நிர்வாக அறங்காவலர் துளசிங்கம் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பெலாக்குப்பம் ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் கோவிலில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு ஆராதனை மற்றும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவமுக்தியடைந்த நாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெலாக்குப்பம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர ஜீவமுக்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது முக்தியடைந்த நாளை முன்னிட்டு சுவாமிகளுக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள், மேலும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலூர் அருகே சுண்ணாம்பூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆரணவள்ளி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சுண்ணாம்பூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆரணவள்ளி அம்மன் திருக்கோவில் முதலாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மகா கணபதி ஹோமம், வாசு சாந்தி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கலாகர்ஷணம், தீபாராதனைகள் நடைபெற்று முதல் கால யாக பூஜையானது நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை மங்கள இசை, மண்டப சாந்தி, கோ பூஜை, தீபாராதனை நடைபெற்று இரண்டாம் கால யாக பூஜையானது நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகதி, வேத பாராயணம், ஆசிர்வாதம், கடம் புறப்பாடு நடைபெற்று மேளதாளங்கள் முழங்க புனித தீர்த்தம் நிரம்பிய குடங்கள் கோவிலின் கோபுரம் அமைந்துள்ள விமானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வேத பாராயணம் முழங்க கோபுர கலசத்தின் உச்சியில் வானில் கருட பகவான் வட்டமிட குடத்தில் இருந்த புனித நீரானது கோபுரத்தில் உள்ள கலசத்தில் ஊற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டன. கலசத்தில் புனித நீரானது தெளிக்கப்பட்டதை தொடர்ந்து குடங்களில் வைக்கப்பட்டிருந்த தீர்த்த நீரானது அங்கு கூடியிருந்த மக்கள் மீது தெளிக்கப்பட்டது. மூலவரான அருள்மிகு ஸ்ரீ ஆரணவள்ளியம்மனுக்கு புனித நீரானது ஊற்றப்பட்டு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுண்ணாம்பூர், கீரனூர், துவரங்குளம், பூஞ்சுத்தி, கிளாதரி உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா குழுவின் சார்பாக வந்திருந்த அனைவருக்கும் சிறப்பு அன்னதானமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கிருதயுகத்துல பெருமாளை போய் எப்படி சேர்ந்தோம்? பெருமாளை நினைச்ச மாத்திரத்திலே வந்துருவார், அந்த இடத்துல அப்படியே வந்துருவார் சுயம்புவா. திரேதாயுகத்துல தபஸ் பண்ணணும், தபஸ் பண்ணா வந்தார். துவாபர யுகத்துல நம்ம ஹோமம் மூலமாகவோ இந்த மூலமாகவோ ஹோமம் பெருமாளை வரவழைச்சோம். அப்ப இப்ப நீங்க சுவாமி நீங்க ஹோமம் பண்றீங்களா வரமாட்டாரா அப்படின்னா வருவார், நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆனா கிருத திரேதா துவாபர கலியுகத்துல கண்ணுக்கு தெரிஞ்சார்.
கலியுகத்துல எப்படி ஸ்ரீமன் நாராயணனை போய் சேர்றது, எப்படி அவரை பார்க்கிறது அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணனோட நாமமும் அவரோட சங்கீர்த்தனமும் அவரோட பஜனைகள் பாடல்கள் இந்த மூலமா தான் போய் சேர முடியும் அப்படிங்கிறது சாஸ்திரம். கிருதயுகத்துல நாலு பாத தர்மம், திரேதாயுகத்துல மூணு பாத தர்மம் ஒரு பாதம் அதர்மம், துவாபர யுகத்துல ரெண்டு பாத தர்மம் ரெண்டு பாதம் அதர்மம், கலியுகத்துல மூணு பாதம் அதர்மம் ஒரு பாத தர்மம். அதுக்கு என்ன வழி? தர்மத்துல எப்படி நம்ம ரட்சிக்கிறதுனா, தர்மத்தை எப்படி நம்ம காப்பாத்துறது அப்படின்னா, எப்படி நம்ம ஸ்ரீமன் நாராயணன் அடையிறதுன்னா, இந்த மாதிரி சத்யநாராயண பூஜைகள், சுமங்கலி பூஜைகள். ஒரு சுமங்கலியை பார்த்தாலே அம்பாளை பார்த்ததுக்கு சமானம். இப்ப இத்தனை சுமங்கலிகளை நம்ம பார்க்கிறோம், அப்ப அவ்வளவு சக்தி உண்டு அதுக்கு, நூத்துக்கு நூறு சதவீதம். ஸ்ரீமன் நாராயணர் பாட்டை பாடி அவரை சுவாமியை பாதம் அடைவோம்னு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.